விருச்சிக லக்னத்தில் பிறந்த விருச்சிகம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் பணத்தொகை வரவுகள் அதிகரிக்கும். பிரம்மாண்டமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பண நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் உங்களுடைய உடலிலிருந்து கொண்டிருக்கின்ற உபாதைகள், நோய்கள் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு திருப்தியை மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பலம் பெற்று புத்துணர்ச்சி பெறுவதால் உங்களுடைய பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் வீண் விரய மருத்துவச் செலவுகள் உங்களை விட்டு விலகும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகியுள்ளது. இவ்வாறான நல்லபல வளர்ச்சிகளாலும் முன்னேற்றங்களாலும் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய மனதில் நினைத்த நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைய பெறுவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் கூடுதல் லாபங்கள் கிடைத்து பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உங்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான நிகழ்வுகளும் உங்களுக்கு அமைகிறது. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்பட்டு பல்வேறு விதங்களான சாதனைகளை படைக்கக்கூடிய ஆற்றல்களை இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதன் காரணமாக வாரி வழங்குகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த பல்வேறு விதங்களான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். புதிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும்.
உங்களுடைய எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் குறைவது மட்டுமில்லாமல் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். எல்லாவிதமான தோஷங்களும் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்களும் அவப்பெயர்களும் மறைந்து உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். நவக்கிரகங்களிலேயே முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலம் பெற்று உங்களுக்கு சாதகமாக ஆதரவாக இந்த வாரம் முழுவதுமே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த அமோகமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பொருளாதார நிலை உங்களுடைய மனதிற்கு திருப்திகரமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய செலவுகளை காட்டிலும் வருமானங்கள் அபரிவிதமாக பன்மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் வீண் விரயச் செலவுகள் மறையும். குடும்பத்திற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அபாரமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. கோச்சாரத்தில் 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த வகையில் பார்க்கின்றபோது கேது பலமாக லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். பணவரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேதுவின் அமைப்பால் குருமார்களின் மகான்களின் தரிசனமும் திருத்தலயாத்திரை தரிசனமும் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மகாகும்பமேளாஸ்தான பாக்கியமும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கவிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பெருங்கொண்ட பணவரவுகள் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுமென்பதால் உற்சாகமான சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சுபச்செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிப்பதில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்காது. ஏனெனில் உங்களுக்கு பணதன வரவுகள் பிரம்மாண்டமாக அதிரடியாக பன்மடங்கு அதிக அளவில் இந்த வாரம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் முதன்மை கிரகமான சனியின் தகப்பனாராக இருக்கக்கூடிய சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் அடித்து நொறுக்கப்பட்டு உடல்நல ஆரோக்கியத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சர்ம சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. என்றாலும் சூரியன் சனியோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் மறையுமென்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நல்ல நிறுவனங்களில் நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ராசிநாதனாகவும் ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடைகள், தாமதங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் தைரியம், துணிச்சல், உத்வேகம், வீரம், விவேகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய முடிவுகளை துணிந்து எடுக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான எல்லாவிதமான காரியங்களையும் செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெற முடியும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய மூத்த அதிகாரிகளின் பாராட்டுகளும் சன்மானங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் இந்த தருணத்தில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் வீடு, நிலம், சொத்து, வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள், பொன் பொருள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்ற விருப்பம் உங்களுக்கு இருந்தால் அவ்வாறான விஷயங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதாக காரிய வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கிரகநிலைகள் உங்களுக்கு அற்புதமாக அருமையாக உருவாக்கி கொடுக்கின்றன. படித்து முடித்த உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டிற்குச் சென்று உயர் படிப்பு படிக்க வேண்டும் என்றாலும் அப்படிப்பட்ட முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு.
இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தன யோகம் வலுவாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமல்லாமல் கல்யாண கனவு மணிவிழா போன்ற நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் கர்மக்காரரான சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் அலுவலக பொறுப்புகளில் பணிச்சுமை இருக்கலாமென்றாலும் சனியோடு சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுடைய பணிகளை எந்தவிதமான அலச்சல்களும் மன உளைச்சல்களும் இல்லாமல் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து நல்ல பெயர் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டு கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் பரிசுகளும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகள் உங்களுடைய மனதிற்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அமையும். வேலையில்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் மற்றும் குரு போன்ற கிரகங்களின் பரிவர்த்தனை யோகம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த குரு மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் உங்களுடைய குடும்பத்தில் சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் திடீரென முடிவாகி மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் பூர்வீக சொத்துக்கள் கிடைத்து அதில் ஒரு பகுதியை விற்பனை செய்துவிட்டு அவற்றிலிருந்து வரும் லாபங்களை கொண்டு வர்த்தகம் மற்றும் தொழில் பலம் பெறுவதற்கு வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் புதிய நல்ல திருப்பங்கள் பலவற்றையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய மிகச்சிறப்பான தருணமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சனி செவ்வாய் உள்ளிட்ட மற்ற வர்த்தகம் தொழிலுக்கு அதிகாரங்களை கொண்டுள்ள எல்லா கிரகங்களுமே சுப பலத்துடன் அனுகூலமான சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் விலகி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் புதன் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 11ஆமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பது நன்மைகளைதான் அள்ளிக் கொடுக்கும். எனவே நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உருவாகிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் குரு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர அந்நியோன்யமும் அன்பும் காதலும் பாசமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்கணத்தைச் சேர்ந்த திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. மாணவ மாணவியர்களுக்கு கல்வித்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய படிப்பு சார்ந்த பாடங்களில் தீவிரமாக எந்த விதமான கவனச்சிதறல்களும் இல்லாமல் ஆர்வத்துடனும் ஈர்ப்புடனும் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிப்பதால் தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். அஷ்டமத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதாலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பயணிப்பதாலும் விவசாயிகளுக்கு வயல் பணிகளில் நல்ல முன்னேற்றங்களும் விளைச்சல்களும் வளர்ச்சிகளும் வருமானங்களும் நிறைந்து உண்டு. பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபாடு செய்யுங்கள்.